இப்போ வந்து என்ன ஒரு விஷயமா நான் வந்து இப்போ லைவ் வந்திருக்கேன்னா, பணம் காசு மற்றும் இந்த லாட்ரி, இந்த ஷேர் மார்க்கெட்டு, ரெண்டாவது இந்த பணம் காசுக்கு உண்டான எந்திரம் கருவூரார் கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? என்ன சொல்கிறாருன்னா, சுக்கிரன்தான் பார்க்கும் காலத்தில் யந்திரத்தை தயார் செய்து பூஜை சொட தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சுக்கிர ஓரை, சுக்கிர ஓரை அன்று வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் வந்து இந்த யந்திரத்தை நீங்கள் வரைகிற மாதிரி இருக்கும். என்ன யந்திரம்னா நூற்றி நாலு. வணக்கம் ஐயா, வணக்கம். நூற்றி நாலு. இந்த நூற்று நாலு நாலுக்கு நூற்றி நாலுக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து மாற்றி மாற்றி போடணும். பதினாறு கட்டம் வரணும். மேலே நாலு, கீழே இப்படி நாலு கட்டம், பதினாறு கட்டம் வரணும். இந்த நூற்றி நாலை மாற்றி மாற்றி போடணும். மாற்றி மாற்றி போட்டு எப்படி கூட்டினாலும் நூற்றி நாலு வரணும். காலை வணக்கம். அப்படி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா மகாலட்சுமி மற்றும் விஷ்ணு மற்றும் வந்து இந்த குபேந்திரன், குபேரன், தனதாயக்ஷணி இவங்க அனைவரும் சரி உங்களுக்கு வசியம் ஆவாங்க. பணம் காசு லட்ச சதவீதம் வந்து சித்தர்கள் கொடுத்த எந்திரத்துக்கு லட்ச சதவீதம் நம்ம கேரண்டி கொடுக்கலாம். புரியுதுங்களா? இச் இந்த இச்சக்கரத்தை வரைந்து பூசமதில் வைத்து நாள்தோறும் செல்வம் பெருகும் தானே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருகும் தானே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தனலட்சுமி மற்றும் துர்க்கை, விஷ்ணு, தனதாயக்ஷினி இது அனைத்தும் அவசியமாகும். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி நாலு இது நீங்கள் மாற்றி மாற்றி போடணும். ஃபஸ்ட்டு கட்டத்தில் மேலே நாற்பத்தி நாலு, ரெண்டாவது கட்டத்தில் ஐம்பத்தி ஒன்று, மூன்றாவது கட்டத்தில் ரெண்டு, நான்காவது கட்டத்தில் ஏழு. மேலே போடுங்க. அப்படி கீழே ஆறு ஃபஸ்ட்டு கட்டத்தில், ரெண்டாவது கட்டத்தில் மூணு, மூணாவது கட்டத்தில் நாற்பத்தி எட்டு, நாலாவது கட்டத்தில் நாற்பத்தி ஏழு. அப்படி கீழே ஐம்பது, நாற்பத்தைந்து, எட்டு, ஒன்று. அப்படியே கீழே நாலு, ஐந்து, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது. இதுதான் இந்த எந்திரம். இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்படி நீங்கள் கூட்டினாலும் நூற்றி நாலு வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எந்திரத்தை தான் நீங்கள் வந்து லக்ஷ்மிக்கும் விஷ்ணுக்கும் தனலட்சுமிக்கும் பயன்படுத்தணும். அதே போல் நீங்கள் தமிழ் எண் தமிழ் எண்ணை நீங்கள் வரையணும். புரியுதுங்களா? நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள்.
இப்படி தான் வரையணும். இது வந்து ஒன்று, ஒன்றுக்கு கா போடணும், ரெண்டுக்கு ஊ போடணும், மூணுக்கு வந்து ஞா போடணும், நாலுக்கு சா, அஞ்சுக்கு ரு, ஆறுக்கு சா போட்டு துணைக்கால் போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இந்த எந்திரத்தை நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். கண்டிப்பாக நான் லைவில் போடுறேன். ஞாயிறு இந்த இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சி கண்டிப்பாக வந்துடுங்க, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் யார் பயிற்சிக்கு வருகிறீர்களோ அவங்க அனைவரும் சரி, ஆதார் கார்டு ஜெராக்ஸு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஐயா, சனிக்கிழமை கோவிலில் கிடைக்குமா? நாங்கள் கோவிலுக்கு வருகிறோம். யாருங்க நீங்கள்? உங்கள் பேர் சுஜித் குமாரா? வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுப்பா, சரிங்களா? அதே போல் இப்போ எதிரிகள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நம்ம வெல்லணும்னா அவங்க எதிரிகள் அனைவரும் சரி நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதே யந்திரம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். பதினைந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ஏழு ஆறு மூணு பத்தொம்போது பதினெட்டு இருபத்தொன்று பதினாறு எட்டு ஒன்று நாலு அஞ்சு பதினேழு இருபது. இப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நீங்கள் மாற்றி மாற்றி போடணும். நாற்பத்தி ஆறு மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா இந்த எண்கள்லாம் வந்துடும். தமிழ் எண்கள் தான் எழுதணும், புரியுதுங்களா? யாருக்குன்னா பணம் காசு வரணும்னா அந்த எந்திரத்தை எழுதுங்க. இப்போ சொன்ன எந்திரங்கள் சொன்ன பார்த்தீங்களா? புத்திசாலியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, இது புரிஞ்சுப்பீங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு அது தெரியலனா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் அந்த எந்திரத்தை நான் உங்களுக்கு வந்து எழுதி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், புரியுதுங்களா? இதை நீங்கள் வந்து எழுதி நீங்கள் பூஜை பண்ணாலுமே வெற்றி ஆகும். இதற்காக நீங்கள் வந்து மண்டல பூஜை பண்ணணும், தீட்சை எடுக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. இப்போ நான் வந்து சில எந்திரங்கள் நான் சொல்கிறேன்னா அது வந்து என்னுடைய சிஷ்யர்களுக்கு நான் சொல்கிறேன். சில பேருக்கு வந்து அது வந்து அது புரியாமல் இருக்கலாம். அப்படி சப்போஸ் புரியலைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை இந்த ஞாயிறு அன்று பயிற்சி கண்டிப்பாக வந்துடுங்க. நான் இந்த எல்லா அனைத்து எந்திரங்களும் சரி நான் உங்களுக்கு எழுதி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். புரியுதுங்களா? பயிற்சிக்கு வருபவர்கள் கண்டிப்பாக முன்பதிவு அவசியம். நான் சொல்லிட்டேன். நன்றி.